Welcome to GOPI social academy. நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த top seventeen question பார்க்க போகிறோம். இது என்ன சார் கேட்டிங்கன்னா, நெடுவினா கட்டுரை கடிதம் மூணு சேர்த்து பதினேழு கொஷின். மூணு சேர்த்து என்ன ஆனது பதினேழு கொஷின். இதை படித்தாலே போதும், உங்களுக்கு இதை தாண்டி வெளியே கேட்க மாட்டாங்க. அதே போல் சிறுவினாவுக்கும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதுவும் செவன்டி சிறுவினா பதினேழு கொஷின் எல்லா இயலும் சேர்த்து, இதுவும் எல்லா இயலுக்கும் சேர்த்து. சரிங்களா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். இதில் வந்து இயல் வைஸாகவே லைனாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் லைனாகவே புக்கை பார்த்துட்டு போனாலே ஓகே. சார் எனக்கு ஒன் மார்க் ரிவைஸ் பண்ணணும், புக் பேக் புக் இன்சைட் எல்லாம் ரிவைஸ் பண்ணணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு வீடியோ நான் ரிவைஸ் பண்ணி போட்டு வரேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனார் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. அந்த கொஷின் மனோன்மணியம் ஆரம்பிக்க ஃபர்ஸ்ட் ஏழு ஒன்று தான். சரிங்களா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது கொஷின் பாருங்கள். தமிழ் சொல்வளம், இந்த கேட்க வாய்ப்பு இருக்குது, நெடினா கூட கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. முல்லைப்பாட்டின் உள்ள கார்கால செய்திகளை, இது முக்கியம், நல்லா தெளிவாக இருக்கணும். மூணாவது கொஷின், இது புயல ஒரு தோணி கதை தெரிஞ்சுக்கோங்க, சப்டைட்டில்ஸ் தாங்க, அது தெரிஞ்சால் போதும். இல்லை கதை எழுது சார், அங்கே போய் கதை எழுதிக்குவேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. பிள்ளை திருத்தம் இல்லாமல் எழுதுனா ஓகே, ஓகேவா? இது இது எல்லாமே எல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்னமையா, அன்னமையா என்னும் பெயருக்கு அவரின் செயலுக்கு உள்ள இது வந்து ரீசெண்டாக கூட கேட்குறாங்க. ஆனால் அன்னமையா கதை தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? இது வந்து எந்த இதில் வரும்னா கோபாலபுரத்து மக்கள் அந்த கதையில இது வரும். சரியா? கட்டுரை, அடுத்து கட்டுரையில வந்து விண்வெளியும் கல்பனா சால்வும் கேட்பாங்க, இது தெளிவாக இருக்கணும். சரியா? இங்கே பாருங்க, இது சிறுவினாலும் கேட்பாங்க, இதே மாதிரி கொஸ்டின் நெடுவினாலும் கேட்பாங்க. இறைவன் புலவர் இடைக்கானார் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வினை நையத்துடன் விளக்குக, இது கேட்பாங்க. ஏழு கொஸ்டின், இதோட எதிர் வந்துருச்சு ஏழு. சார் என்னால் இவ்வளோ படிக்க முடியாது சார், பதினேழு படிக்க முடியாது, ஏழு மட்டும் சொல்லுங்கன்னா அதில் இது ஒன்று. அப்புறம் கல்பனா சாவ்லா, அன்னமையா, சரி அன்னமையா, முல்லைப்பாட்டு படிச்சு வச்சுக்கோங்க, மனோமணியை படிச்சு வச்சுக்கோங்க. ஆனால் இல்லை பதினேழு படிச்சுட்டா என்னை பொறுத்தவரையும் பெஸ்ட்டு. அடுத்து பாருங்க, வைத்தியநாதபுரியின் முருகன் குழந்தை அணிவகுத்திருக்கும் அணிகலனுடன் செங்கீரை ஆடிய நயத்தை விளக்குக. இது சிறிவினாலும் கேட்பாங்க, நெடிவினாலும் கேட்பாங்க. அதனால் இதுவும் என்னது முக்கியமான கொஷின் தான். இங்கே பாருங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா புது சிலபஸ் புதுசாக சேர்த்துருக்காங்க, அதனால இது கேட்கலாம். சரிங்களா? தமிழ் மொழிக்காக கலைஞர் செய்த சிறப்பு நீங்கள் அறிந்து கொண்ட இரண்டனை எழுதுக, கேட்க வாய்ப்பு இருக்கு, ஆனால் இது படிச்சு வச்சுக்கோங்க. கட்டுரை, இது எது உங்கள் பகுதி நடைபெற்ற கலை திருவிழா சென்று வந்த நிகழ்வு வந்து கட்டுரையாக்க கேட்பாங்க. நீங்கள் ஓனாக எழுதலாம், மிஸ்டேக் இல்லாமல் எழுதிக்கோங்க. ஆனால் படிச்சுட்டு போனால் அங்கே போய் யோசிக்கணும் அவசியமே இல்லை. பதினொன்று படிக்காமல் போகவே கூடாது. இந்த பதினொன்று படிக்காமல் போனீங்கன்னா உன் லைஃப்பை நீ நீயே என்ன பண்ணிட்ட, மிஸ் பண்ணிட்டேன்னு அர்த்தம். ஏன் சார் கேட்டிங்கன்னா இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க, யாரை வேணால் கேட்டு பாருங்களேன். இப்போது உங்கள் ஸ்கூலில் உங்கள் ஸ்டாஃப்ட்ட இந்த வீடியோ வேணால் ஷேர் பண்ணுங்க. அவங்க இந்த பதினேழு கொஸ்டினுமே வரும் இல்லை வராது ஏதோ சொல்லுவாங்களே, இந்த பதினேழு கொஷினுமே கொடுங்க, வீடியோ அனுப்பிச்சி விடுங்க. ஓகேவா? அதில் சார் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணாங்க, இந்த வீடியோவில் கொடுத்த எல்லா கொஷினுமே முக்கியமான கொஷினாக கேளுங்க. ஏன் அவங்களும் இதை முக்கியமான கொஷின் தான் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா தமிழ் ஸ்டாஃப் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க இத்தனை வருஷம் எடுத்திருப்பாங்களே, அவங்களுக்கு என்ன இருக்கும், இந்த கொஷின் தான் வரும், இந்த கொஷின் வராது அவங்களுக்கு தெரியும். உங்கள் மேலே நம் எனக்கு அதாவது உங்களுக்கு இந்த கொஷின் வருமா ஒரு கேள்விக்குறி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் தமிழ் ஸ்டாஃப் தான் ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஷேர் பண்ணிவிட்டு அவங்க இந்த கொஷின்லாம் முக்கியம்ப்பா அப்படி சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கொஷின் வராமல் இருக்காது. அதனால் டவுட் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட இப்படி குவாலிஃபை பண்ணிக்கோங்க. பன்னெண்டாவது கொஷின் பாருங்கள், கடிதம் எழுதுக. இது வந்து உழவு தொழில் வந்தனை செய்வோம் சொன்னது யாருன்னா பாரதியார். அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், க கடிதம் எழுதணும், பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, பள்ளி திரை கிடந்த கிடைத்த பணப்பையை ஊரியரிடம் ஒப்படைத்து அதற்கான பாராட்டு பெற்றதை பற்றி வெளியூர் இருக்கும் உறவினருக்கு ஒருவர் கடிதம் எழுதணும். இது கடிதம் கொஷின் பார்த்து வச்சுக்கோங்க. பதினாலு, உங்கள் ஊரை தெரு மின்விளக்கு பழுதடைந்து விட்டது. இது ஆதி காலத்துலேருந்து இருக்குது, இது எப்போ மட்டும் இல்லை, இந்த புக்கு மாறி பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், ஓகேவா? இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினேழில் பழைய புக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து புது புக்கு தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி இருக்கும்ல சமச்சீர் கல்வி, அதுலேயும் இந்த கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க மின் விளக்கு. ஆனால் இப்பயும் கேட்குறாங்க, கேட்கலன்னு சொல்லலை, இது உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்க, கருணையின் தாய் மறைவுக்கு இந்த கொஸ்டின் முக்கியமா? இது சிறுவினாலும் கேட்பாங்க, நெடிவினாவும் கேட்பாங்க, ஆனால் பார்த்து வச்சுக்கோங்க. பதினாறு பாருங்க, ஜெயகாந்தன் நினைவு சிறப்பு தாளை, இது கேட்க வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? பதினேழு ஒருவன் இருக்கிறான், இந்த கொஷின் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பதினேழு கொஷின் படித்தாலே நீங்கள் என்ன பண்ணிடலாம், கடிதம் கட்டுரை நெடுவினா எழுதிடலாம், ஓகேவா? நம்ம சொல்றது நம்ம சொல்கிற கொஷின் தாண்டி வெளியே கேட்க மாட்டாங்க, நம்பி படிச்சுட்டு போங்க. பதினேழு சிறுவினா ப்ளஸ் பதினேழு கட்டுரை கடிதம் நெடுவினா, மொத்தம் எத்தனை அது? முப்பத்தி நாலு கொஷின். இந்த முப்பத்தி நாலு கொஷின் படித்தாலே உங்களுக்கு முக்கால்வாசி மார்க் வந்துடும், ஓகேவா? உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட உங்கள் தமிழ் ஸ்டாஃப் தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களே சொல்லுவாங்க இது முக்கியமான கொஷின் தான்ட்டு, ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க. இதே போல் சோஷியலுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நம்ம சேனலில் உங்களுக்கு தமிழ் சோஷியல் ரெண்டு சப்ஜெக்ட் தான் இருக்கும் tenth ஸ்டாண்டர்டுக்கு. லெவன்த்து டுவெல்த்து போனீங்கன்னா வெறும் ஃபிசிக்ஸ் மட்டும் தான் இருக்கும், ஓகேவா? அதனால் என்னோட சேனலில் நம்ம சேனலில் மூணு சப்ஜெக்ட் உங்களுக்கு இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் மூணு சேனல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றது உங்கள் விருப்பம், நீங்களே மற்றவங்கள்ட்ட கேட்டு படிச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. இதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும், ஓகேவா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.